indian 2, அதாவது இந்த படத்தை பற்றி நம்ம எல்லாரும் நிறைய தடவை பேசி சலிச்சிட்டோம். அதாவது indian 2 எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, shankar அவர்கள் சொதப்பிட்டார். அதுக்கு காரணம் பல்வேறு காரணங்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா indian 2 indian 3 ரெண்டு பாகங்களாக உருவாக்குனது, அதிகமான ஃபுட்டேஜ் எடுத்தது அப்படின்னு பல பஞ்சாயத்துகள் நாமளே பல வீடியோக்களை சொல்லிட்டோம். சரி ஓகே, 250 கோடி இந்த indian 2 பட்ஜெட் அப்படின்னா இப்போது தியேட்டரில் கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி தான் தியேட்டர்லேயே வசூல் செஞ்சது. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஆனாலும் கூட படத்தோட இசை எல்லாமே சொதப்பினதால பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கியிருக்கு. சரி ஓகே, எப்படி பார்த்தாலும் netflix இல் விற்றாச்சு, நம்ம சேட்டலைட் சேனலில் விற்றாச்சு, ஸோ அதில் லாபம் வந்துருச்சு, என்ன போட்டாசல் வந்துருச்சே தவிர பெரிய அளவில் வந்து தோல்வி இல்லை அப்படின்னு நினச்சா திடீர்னு ஒரு செக் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வர ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி இந்த indian 2 வந்து netflix இல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. ஆனால் netflix டீம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருப்பா, நாங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த படத்தை ஒரு பெரிய லெவலுக்கு தான் வாங்கினோம், 120 கோடிக்கு வாங்கினோம். ஆனால் இப்போது தியேட்டரில் இந்த படம் எதிர்பார்த்த வசூல் இல்லை. ஸோ ஓடிடி ரிலீஸ் பண்ணாலும் கூட பெரிய அளவில் ஹைப் இருக்குமா அப்படின்னு தெரில. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் 120 கோடிக்கு போட்ட டீலை நாம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஒப்பந்தம் போடுவோம். 120 கோடிலாம் கொடுக்க முடியாது, வேணும்னா அதில் பாதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்களாம் நம்ம லைக்கா நிறுவனம். இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுங்க. சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி அதற்கு சம்மதிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஓடிட்டுருக்கு. இதே லைக்காவுக்கு எப்படி kamal இந்தியன் 2 ஒரு பெரிய அடியை கொடுத்தாரோ அதே மாதிரி ரஜினியோட lal salaam படமும், அதாவது lal salaam படத்தை இப்போ வரைக்கும் ஓடிடி ரிலீஸ் பண்ணவே இல்லை. அதற்கு காரணம் அந்த படத்தை வாங்குறதுக்கு யாரும் முன் வரலையா அப்படின்னு கேட்டால் அது ஒரு காரணம் இருந்தாலும், முன் வந்தாலும் கூட ரொம்ப அடிமாட்டு விலைக்கு தான் கேட்குறாங்க. ஸோ அந்த தொகைக்கு கொடுத்தா நிச்சயமாக வந்து ஒரு இமேஜ் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த lal salaam படத்தோட ரைட்ஸை வந்து விற்காமல் இருக்காங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ரஜினியோட வேட்டையன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா, ஸோ அந்த சூட்டோட சூடாக இந்த lal salaam படத்தை ஓரளவு நல்ல தொகைக்கு வித்தரலாம் அப்படிங்கிற ஐடியாலையும் இருக்காங்க அப்படிங்கிறத லைக்கா நிறுவனத்தின் மூலம் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறத சோசியல் மீடியாவில் சினிமா ஆர்வலர்கள் மூலம் நமக்கு தெரிய வந்திருக்குது. எது எப்படியோ ஒரு பக்கம் கமலும் சரி, இன்னொரு பக்கம் ரஜினி சரி, லைக்காவை ஆட்டம் காண வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. கமலுக்கு வந்து ஒரு சபாஸ் நாயுடு டிராப்பு, தலைவன் இருக்கிறான் டிராப்பு, indian 2 மிகப்பெரிய தோல்வி. இதை பக்கம் ரஜினியை வச்சு 2.0 எதிர்பார்த்த லாபம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அசல் மட்டும் திரும்பி வந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பார் ஃப்ளாப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது எடுத்துகிட்டு இருக்க அந்த lal salaam படமும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. வேட்டையன் படம் நிச்சயமாக கை கொடுக்குன்னு நம்புகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ரஜினி, இன்னொரு பக்கம் kamal, லைக்காவை பதம் பார்த்து விட்டார்களோ அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.